கற்புடைய மங்கையர்க்கு என்ன வேண்டும் கணவனையே. மாதவா பாத்தியா?
மா நம்ம ஓட இறங்கி முடியுமா?
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப அலைச்சலா போச்சு எனக்கு.
அந்த கிழங்கு வச்சு ஒரு அழுத்தான்னு பாடுற பாரு.
மாதவா 16 நாள் நடக்குது எங்களுது.
ஓ ஆடி
ஆமா, எடுக்கத்தோ வைக்கத்தோ எடுக்கத்தோ வைக்கத்தோ எடுக்கத்தோ வைக்கத்தோ.
சயான்ஸ்.
சரியா இவ்வளோ நேரம் கம்மி தானே இருந்தாங்க.
ஏமா அவங்க பாப்பா சொல்றாங்க பாபா, அந்த அம்மா கல்யாண வேலை செய்து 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 ஓடா புடிச்சிடுறாங்க மொத்த பேரும்.
அதான் அதான் அதான்.
மொத்தம் போறாம்மா.
ஆமா ஆமா, பெரிய இடத்துல போட்டு பெரிய இடத்துல போட்டு பெரிய இடத்துல போட்டு மொத்த பேரும் போற மாட்டிக்கிறாங்க.
மங்களலட்சுமி பெரிய இடத்துல கொடுத்தாரா? மோ மூட்டை பாட்டு நாய் கிடக்குது சயான்ஸ்.
அது அங்க பாத்தியா, பின்னாடி பாத்தியா, பின்னாடி பாத்தியா, எவ்வளோ வாயால கிடக்குது.
மோ பாவம் சரியான சாப்பாடு ஆகி ஆகி போடுறீங்க.
ஆமா,
ஆனா குப்பில போய் பார்த்தா ஒரு இலையில எச்சல அவ்வளோ பேர் வராங்க.
எவ்வளோ பேர் வராங்க. இலையில போடுறது கிடையாதுப்பா, வெள்ளி தட்டு அவங்களே எடுத்துன்னு போயிடுறாங்க.
வெளி தட்டு. ஓஹோ
நான் பேசிக்கினே இருக்கிறோம்.
ஏமா
அதோ பாரு,
பத்திரிக்கை வச்ச உங்க நாத்தனாருக்கு,
என்னது
உங்க நாத்தனார் பத்திரிக்கை வச்சுட்டுமா?
வச்சிட்டியா? வரா வரா, அவன் வரா, வெறுக்காளி முட்டை வரா.
ஆ மோ பொண்ணு காத்த வருவாங்க.
அவன் வந்தா சும்மா இருக்க மாட்டான். எங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்துன்னு போலாம், ஏது எடுத்துன்னு போலாம், என்ன எடுத்துன்னு போலாம், ஏது அவன் ஒண்ணுங்கிறாரு. எங்க வீட்டுக்காரு
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி ஒரு நாத்தனார் ஒரு அம்மா வீட்டு ஜனம் வந்தா அப்படி 10 மணி நேரம் ஆடு வெட்டலாமா கோயிலாம் பாக்குறீங்க?
என்ன
அதே மாமியார் வீட்டு ஒரு நாத்தனாரும் யாருன்னா வந்துட்டாங்கன்னா எதுக்கு வாய் இப்படி போகுது உங்களுக்கு?
அவ சும்மா இருக்க மாட்டான் எங்க இருக்கிறதுல.
பஞ்சு மூணு என் முன்னாடி தான் அப்படிதான். எங்க அக்கா வந்தா போதும் மூஞ்சி 3 கூட எடுத்து வச்சுப்பா.
அட பாய், உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம் பொம்பளை விஷயம். எங்க வீட்டுக்காரி ஏத்தி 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 குத்துருவாரு.
ஆமா உங்க கூட ஒன்று போறீங்களே பிறந்தா தெரிஞ்சிருக்கலாம்.
அவ வரா சும்மா இருக்க மாட்டா.
அம்மா என்ன பண்ணலாம்?
அதனால நான் 10 போட்டுக்கின்னு மேல பத்துக்கிறேன்.
மோ மோ நீ 10 படி கீழே படுத்துக்கோ, நான் மேலே படுத்துக்கிறேன்.
ரைட்.
மோ கட்டில் மேலமா
தாங்காது. ஏ தாங்காது.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு சொல்லு.
நீ கீழே படுத்துக்கோ.
நான் 10 போட்டுக்கின்னு மேல பத்துக்கிறேன்னா நீ 11 போட்டு கீழே பத்துக்கோ.
ஓ அண்ணி, என்னடா இது? கதவு சாத்திட்டு இருக்குது. இந்த காவல்கார பையன் தூங்கிட்டு இருக்கிறானே. ஏ காவல்காரா, ஏ மாதவன், ஏ என்ன?
ஏய் கோழி பெரிய பெரிய தான் வரான்.
அட பாவி, டே யார் வந்திருக்குது பாடுறா. டே மணிகண்டா, அட பாவி, அட பாடாலப்பா.
ஏய் ஊதி ஊதி பொட்டிக்காரங்க அம்மா
இவன் தூக்கம் அதிகமா தூக்கம்.
யாரு ஏப்புந்த?
இல்ல அப்பதானே தெரியும்.
ஏமோ.
என்ன அட பாய் வந்திருக்குது யாரையும் தெரியாம. என்ன நான் தானே வந்து உன்னை எழுப்பினேன், காவல்காரன்ற மணிகண்டான்ற என்னென்னமோ பிரார்த்தனை தூக்கத்துல. ஏண்டா கொரட்டன்னா அவ்வளோ கொரட்டை வெறியாடா?
மோ, ஒரு பாட்டு பச்சு நம்ம கூட அது மனப்பாடம் பண்ணி இருந்தேன்.
ஆ ஆ பாட்டு.
தூக்கத்தை பாட்டு இருப்பேன்.
சரி என்னடா பாட்டு?
கவனிக்கலாம்.
கவனிக்கலையாடா பாவிடே.
சரி சரி.
ஏண்டா எங்க அண்ணி இருக்காங்களா?
மோ நல்லா இருக்கிறேம்மா.
என்ன நல்லா இருக்கிறடா. அவ்வளோ தூக்கம் தூங்குறடா, என்ன உடம்பு அவ்வளோ கஷ்டமா இருக்குதா என்ன?
வேலை பாடு அதிகமா.
ஓஹோ, ஏண்டா எங்க அண்ணி இருக்காங்களா?
எது கேட்குற வெக்கேடு நல்லா தான் இருந்துச்சுமா.
ஏண்டா அப்ப கேட்க வேணாவா? ஆ ஆ ஆ சரி என்ன ஆகி போச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அம்மாவுக்கு திடீர்னு ஆகி போச்சு, ஜுரம் வந்துச்சு.
அடப்பாவி.
அம்மா 10 போட்டுக்கிச்சு, அது கீ 10 மேலே பத்துக்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ டேய் டேய் டேய், எங்க அண்ணி படுத்து போட்டுக்கின்னு மெத்த மேல படுத்திருக்கும், நீ தரையில படுத்துக்கணும்.
நான் 10 மேலே என்ன, நீ வேணா கீ பத்துக்கு சார், நான் கீ பத்துக்கிறேன் தான். நான் கீழே
எங்க அண்ணி காவலா? சரி அண்ணி இருக்காங்களா? நான் சென்று பார்த்துட்டு வரேன். ஓ அண்ணி, அண்ணி ஏன் அண்ணி என்ன அண்ணி ஏன் அண்ணி ஏன் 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 ஏன்? ஓ அண்ணி, அண்ணி ஏன்?
என்னை கோடி வந்து
ஓ அண்ணி, வந்திருப்பது யாருன்னு பாரு அண்ணி. அண்ணி என்ன நீ உடம்புக்கு என்ன அண்ணி?
5 நாளாய் அழைக்கும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம். ஐயோ
அண்ணி
ஐயோ
என்ன அண்ணி எழுப்பிட்டோம். என்ன என்ன அண்ணி உடம்பு இருக்குன்னு கேட்டா 5 நாளா காய்ச்சல் அடிக்குதா மேடம்?
5 நாளா மொத்தம் போய் போச்சு உன்ன மாரி.
அடா பாவி. சரி இது வர்றேன் அண்ணி, 5 நாளாக காய்ச்சல் அடிக்குது இல்லையா? ஒரு வைத்தியரை சென்று பார்க்க கூடாதா?
வைத்தியரை கேட்டதற்கு எனக்கு
நான் கேட்டனே கேட்டனே.
என்ன நீரே
ஐயோ ஏமா குது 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 குதுன்னு வருது.
என்ன மாதவன் வைத்தியரை போய் கேட்டதற்கு வாதம்னு சொல்லிட்டாங்கடா.
அம்மாவுக்கு புது புதுன்னு அம்மாவுக்கு வாழ வந்துச்சு இப்போ.
அந்த ஜுரம் வந்தா எப்படி இருக்கு தெரியுமா? உயிரே போயிடுமாடா. டேய் யாரு நானு?
அதுல நீ ஸ்டேஜான உங்களுக்கு
அட பாவி.
இன்னும் 2 வருஷம் வராது.
ஏமா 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 ஏம்மா
அண்ணி அண்ணி ஒரு ஜோசியரை சென்று பார்க்க கூடாதா?
கேட்டனே.
என்ன சொன்னாங்க?
ஜோதிடாரை கேட்டதற்கு தோஷம் எனக்கு தோஷம். ஐயோ ஏம்மா ஏம்மா ஏம்மா
ஜோசியர் கேட்டான்,
ஆமா,
ஐயோ
அனகா ஒரு போய் கேட்டான், ஐரான போய்.
என்ன அவ்வளவு தூரம் போயிட்டீங்க?
ஆமா, அம்மாவுக்கு தோசைமா, குழி தோசைமா.
சரி, என்ன நல்லா சொல்லணும் இல்லையா? டேய் டேய், அட பாவி, ஜோசியரை சென்று கேட்டதற்கு தோஷம் என்று சொல்லி என்ன ஏதோ தோஷம் தாங்கிட்டு இருக்குதா?
அந்த தோசை நீங்கன்னா ஓனான பிடிச்சி வரணும்.
தோஷம் நீங்க என்ன?
3 வைக்கூ இடத்துல பொங்கல் வைக்கணும்.
ஆமா,
அந்த ஓனா குஞ்சு அறுத்து அம்மாவுக்கு ரத்தம் கொடுக்கணும்.
அப்ப சரியா போயிடுமா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா
சரியா போடுமா?
சரி, இது வர அண்ணி
ஏம்மா ஏம்மா ஏம்மா
அண்ணி இந்த உடுக்கை பம்பையெல்லாம் அடிச்சு ஒரு வர்ணிப்பு கேட்டு கேட்க கூடாதா?
கேட்டனே கேட்டனே. உடுக்கை அடித்து கேட்டதற்கு
உடுக்கு வச்சு கேட்டோம்.
என்ன பம்பை உடுக்கை வைத்து அடித்து என்ன ஆடி மாசம் நிறைய நடக்கண்டா? வர்ணிப்பு எல்லாம் வர்ணிப்பு தான்.
கேட்டது கேட்டோம் பாரு, அது கேட்டதுல இருந்து
ஏம்மா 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 ஏம்மா
ஆமா.
அம்மாவுக்கு உதிரமா போய் கிடக்குது.
ஐயோ அட பாவி, என்ன உதறல், என்ன உடம்பெல்லாம் உதிருதான்.
சொல்லிச்ச உதிரா போதும்,
அந்த பம்பை அடித்து இருக்கிறதுக்கு உடம்பெல்லாம் உதிருதாண்டா.
உதிர்தாமா?
அண்ணி வந்திருப்பது யாருன்னு கண் திறந்து பாரு அண்ணி. உன் கதையே பேசிட்டு இருக்காம வந்திருக்கிறது யாரு?
ஐயோ ஏம்மா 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 எங்க நாத்தனார் மாரி இருக்குது.
ஆள் தெரியல விடுங்க.
தெரியலையப்பா எனக்கு. குது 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 வருது.
பாத்து பாத்து அம்மா ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போகுது.
ஓ எப்பா
எனக்கு தெரியாதா? அவ்வளோ நல்ல ராசி இந்த அம்மா.
அட பாவி.
அதான் இதில் தெரியும் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு.
நாத்தி எப்போ வந்த, எதுக்கு வந்த, எப்போ போற?
ஆ ஆ ஆ
அதான்
எப்பா ஐயோ
பாத்தியாடா அண்ணி,
ஒரு வீடு ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா அப்படின்னு கேட்கணுமே,
எப்பா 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 அம்மா
என்ன ஒரு
ஏன் வந்த, எதுக்கு வந்து, எப்போ போறேன்னு கேட்டா இவன் வந்த சொந்தக்காரங்க உட்காந்து சாப்பிட்டு தான் போவாங்களே.
அடுத்த 5 நிமிஷம் அங்க இருக்க மாட்டாங்க. என்ன எப்படி கேக்குது பாடுறா, எப்போ வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த, போயிட்டு வந்து பாரு எடுத்ததுமே.
என்ன இது கட்டி போய் சொல்லிது?
டேய் டேய் பொழுதுதான் வெடியும். அண்ணி இங்க எழுந்து வா அண்ணி.
ஐயோ அம்மா அம்மா மாதவா, இது புது ஜுரமாக்குதுடா பாவி. திடீர்னு குது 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 குது.
ஓ, நம்ம புது புது
எப்பா எம்மா ஐயோ புட புட புட
ஐயோ
பாத்தியா, நம்ம புது பால் கூத்தாடுறோம்.
பாவி. எப்பா
அதனால அம்மாவுக்கு புது ஜுரம் வருது.
டேய் டேய்
ஓ
ஐயோ எம்மா ஐயோ எப்பா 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 ஐயோ எம்மா
அண்ணி, ஐயோ எப்பா அண்ணி, இந்த அண்ணி வந்து டேய் டேய்
எப்பா எப்பா அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போற. ஐயோ நாத்தி நாத்தி நீ எப்ப பாப்பாரு நாத்தி?
எப்பா
ஐயோ அம்மா அம்மா
அண்ணி, ஏதோ உன்னுடைய
எங்க பெரிய மொக்க பிள்ளை மொக்க போட போடாருமா.
நாத்தி வந்திருக்கனே, எதற்கு வந்த, என்ன வந்த, ஒரு நல்லா இருக்கிறியா, ஒரு
ஆமா,
சரி,
வார்த்தை கேக்குத பாடுற என் கண்ணி.
அதான் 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 அதை கேட்கலான்னு பாக்குறேன்னா அது வாடி குது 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 குதுன்னு வந்து அம்மா நிக்க முடியல, நடக்க முடியல.
எதுக்கு வந்து
ஐயம்மா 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 ஐயோ.
ஏய், இது இப்படி ஏதோ பேசிருக்கோம், நம்ம வந்த விஷயம் சொல்லிட வேண்டியதுதான்.
பாவம் இல்ல, இந்த அம்மா சொல்ல சொல்ல பாவம் சூத்திரம் கூட்டினா பிடிச்சி உள்ள
டேய் அட பாவி, ஐயோ. அண்ணி இங்க வா, என் பிள்ளை கல்யாணம்.
ஏன் மோடி குத்த கல்யாணம்?
என்ன என்னடா இது, நான் என் பிள்ளை கல்யாணம்னு சொல்றேன்.
ஏன்
அண்ணி பத்தியா
இப்பதான் எனக்கு ஜுரம் பொண்ணுக்குது.
ஏன் நீ
அது தெரியல, திடீர்னு வந்து திடீர்னு நின்று போச்சு. எனக்கு தெரியுமே, எங்க நாத்தனார் புள்ளி கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம நிறைய வருஷம் கொடுக்கணுமே
பாடுறா?
ஆமா
அப்படின்னு சொல்லிட்டு நீ நேரா போற செய்யாருக்கு போய் நல்லா ஒஸ்தியா ஒரு 45 ரூபாய் ஒரு புடவை எடுத்துக்கிற எங்க நாத்திக்கு.
ஆ ஒஸ்தியா 45 ரூபாய்.
அவன் இந்த பெரிய கரை இருக்கணும்.
45 இந்த கணக்கு ஆகுமா? இந்த ஒரு ஒரு 45 ரூபாயில.
எப்ப ஜல்தா சார் எடுத்துட்டு வந்தனா 45 ரூபாய் என் நாத்தி குத்தோம்னா பறிச்சு கொடுக்கணும்.
ஆ
பெரிய அண்டாவா ஒரு 50 ரூபாயில வாங்கிக்கோ ஒரு அண்டா.
பெரிய அண்டாவா 50 ரூபாயில.
ஆமா,
50 ரூபா சொப்பு கூட வராது.
சரி
50 ரூபாயில ஒரு அண்டா வாங்கிக்கிட்டு வந்து அதுல சீர்வரிசை என்ன தெரியுமா, பொறி வாங்கிக்கிட்டு வந்து வெள்ளம் வாங்கி வந்து நம்மளே காசு நம்மளே புடிச்சிடணும். பெருசு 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 பெருசா.
பொறி உண்டா?
ஆமா, அந்த அண்டா ஃபுல்லா
பலகாரம் பத்தியாடா டேய்.
ஆமா, அந்த 50 ரூபா அண்டா புள்ள எப்படி 3-4 பிடிக்கும் பொறி உண்டை.
50 ரூபாய் அண்டா ஃபுல்லா நம்ம அடிக்கணும். அதெல்லாம் போனா போது பெரிய மோதிரம் போடணும். எங்க மாதிரி புள்ளியாச்சியா சும்மா விட முடியுமா?
ஆமா,
இந்த மாதிரி
ஆமா,
ஒரு கிராம்ல
நான் உண்மையா சொல்றேன், என் மனசாட்சி பிரகாரம் சொல்றேன்.
என்ன எங்க
சும்மா இருக்கும். இந்த பெரிய அகலம், இந்த பெரிய அகலம்
என்னதுமா உண்டா?
மோந்திரமா?
கல்லுலாம் வச்சு. ஆமா, ஓ மறு புள்ளியாச்சு, எங்க மறு புள்ளியாச்சு, எங்க மறு புள்ளியாச்சு. ஐயோ கல்யாணம் சொன்னீங்க, இவ்வளோ நான் சொல்ல விட்டு பெரிய மோதிரம் இந்த இந்த பெருசு, இந்த பெருசு ஒரே கிராமில்.
ஆமா, பத்தியாடா டேய், அடா பாவி,
இந்த பஸ் 1 கிராம் இந்த பஸ் வராதுமா.
எனக்குறாமே வந்துடும்
அரை கிராம்ல வந்துருமாண்ணா? நீ 1 கிராம் கூடுறாங்க அடியா.
பாவி.
அட பையோ எத்தாந்து போட்டுருடா.
1 கிராம்ல அப்படியே 5 வரல முடிக்கும்.
இந்த மாதிரி நாத்தனார் கொடுக்கலன்னா ஊரில் கொடுக்கலாம் பேசுவாங்க, ஏன்னுவாங்க, எதுக்குன்னுவாங்க.
ஆமா,
அதனால குத்துடணும். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. பத்தியா கரண்ட் வந்துச்சு, பத்தியா கரண்ட் வந்துச்சு, பத்தியா.
டேய்
இதே மாதிரி தான் வர நாத்தியாருக்கு மொத்த பேரும் கொடுக்கணும்.
என்ன மணிகண்டா, எவ்வளவு பெரிய மனுஷன் பாடுற எங்க அன்னைக்கு.
நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
டேய் சீர்வரிசை
1 கிராம்ல இந்த மோதிரமான 1 கிராம்ல இந்த பஸ்
ஒரே கிராம பத்தியா, எவ்வளவு பெரிய மனுஷன் பாடுற எங்க அன்னைக்கு.
நல்லவனா பாம்பு செத்து போற கேடி மாமாது.
அண்ணி இங்க வா, நீ எதுக்கு வந்து முதல்ல கேட்டியா?
எதுக்கு வந்த?
என் பிள்ளைக்கு கல்யாணம் சொன்னேன், பெண்ணு யார் பெண்ணு தெரியுமா?
ஆமா, யாரு யார் யார் யாரு?
உன் பெண்ணு தாண்டி பார்த்துட்டு வந்திருக்கேன். உன் பெண்ணு தான்.
அடியா சக்காத்தி, அடியா ரெடி சக்காலத்தி,
சக்காலத்தி
அடியா ரெடி சக்காலத்தி,
ஆடி யாரு சக்காலத்தி, அடி உன்னை யாரு கேட்டது?
அடியா சக்காலத்தி போடி.
ஒரு வள வள தட்டுவணி போடி, உன்னை யாரு கேட்டது?
யாரு எனக்கே வந்து
அது உன்னை யாரு கேட்டது? ஒட்டு வேலை வேலை எங்க வாடி போடி ஒட்டு
பண்ணிட்டு ஆயிட்டுங்கன்னு இவன் ஒரு புள்ள பார்த்தாலா என் பொண்ணு வேணுமா? என் பொண்ணு அழகுக்கு உன் புள்ள ஈடா மாடியா?
ஆமா.
உன் புள்ள அடி போடி போடி தெரியா
அடி பாவி, என் புள்ள அழகு இல்லையாடி? ஏண்டா ஏய், பெண்ணு கட்டு எப்படி ஆடுறா பத்தியாடா?
என்னடியா? ஆட மாட்டாங்க.
பூவாட கரியத்தா இவ
ஆமாண்டியா, பூவாடுதாண்டியா, உனக்கு முடியாது.
போடி போடி போடி. பூவாட கரியத்தா இவ அடி பூவாட பூவாட பூவாட
அடி போடி ஆமா ஆமாண்டியா.
பூவாட காரியத்தா எப்படி ஆடுறா பத்தியா? 5 10 வேப்பிலை கட்டி
அடி பூவாட கரிய தாண்டிய பூஜை போட்டு கும்பிடண்டியா.
பூவாட காரியா இருந்தா பூஜை போட்டு கும்பிடடி.
அடியா பூவாட கரிய இருந்தா பூஜை போட்டு கும்பிடண்டியா. அடி கும்பிடண்டியா கும்பிடண்டியா. அடி அந்த காந்தி அடி இதுக்கு அடி என் மோளுக்கு அடி போடி வந்துட்டா வந்துட்டா. ஏ அடி அடி இவக்கிற லட்சத்துக்கு இவனுக்கு ஒரு குழந்தை பிறகுதா, அந்த குழந்தை ஏன் பொண்ணு கூட வரமா?
அடி ஆமா
நீ அச்சருக்கு இல்லாதோ எதுவும் இல்லாத கிடக்குற போடி.
ஆமா. ஐயா நானாடி என்ன மணியண்ணா?
நான் என்ன சொன்னீங்க நீங்க?
என்ன சொன்ன?
டேய் இங்க வா, என்ன இங்க வா. நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு கொலை கையில பேசணும். இதோ முழுக்கோடு நின்று விட்டால் உனக்கு பிள்ளை பிறந்தா ஏன் பெண்ணு தரேன், எனக்கு பிள்ளை பிறந்தா உன் பெண்ணு தரேன்னு பேசிக்கணுமா இல்லையா? அன்று பேசினோமே ஆலமரம் ஒரு சாட்சி,
அடி போடி அந்த கல்வி ஆலமரம் வாய் தந்து பேசுதா?
கங்காதேவி ஒரு சாட்சி, ஆணை முகத்தான் சாட்சி.
அதெல்லாம் கிடையாது செல்லாது. ஏ வாயை திறந்து பேசக்கூடிய சாட்சி அடி அடி எந்த காத்தியா அடி குச்சாட்டியா போடி போடி அடி போடினா.
யாடி அடி என்ன வாயத்திலிருந்து சொல்ல சாட்சி தானே? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு சாட்சி சொல்ல வைக்கிறேன்.
யாரு யாரு கேக்குறாங்க?
ஆமா.
அடி போடியா.
ஏம்பா என்னப்பா சௌக்கியமா?
ஏம்பா யாரு சீதாராமா எப்படி வாங்குற ஆளு?
நல்லா இருக்கிறமா, நமக்கு என்ன குறை?
நாபா வயசானவனா கேள்வி மாதிரி இருக்கிறியாப்பா தம்பியா? வயசானா கூட நல்லா தும்ஸ் கட்ட மாதிரி தேக்கு மாதிரி இருக்கிறியா?
ஏம்பா
வயசானவனும் வாயை கொண்டு ஒன்றும் குறைய மாட்டேறா.
ஏம்பா நான் எங்க அப்பா எப்படி இருக்கிறான்?
ஓ
ஆணிக்காலம் அவனும் நானும் ஒரே இடத்த தான் ஆடு மேய்ப்பான்.
நல்லாதாங்கிறாமா.
கடை மடக்கிறது கூட ஒரே இடம் தான்.
எப்படி இருக்கிறா?
ஏம்மா என்ன பையில என்ன ஒரு கிள்ளி வச்சுங்க.
இந்த வாய் நான் பொடிய ரசிக்கிறாரு.
சரி இருக்கட்டும்.
ஏம்பா நாங்க பயிர் வச்சிருக்க வரல உனக்கு குறை இல்லை.
ஏம்பா உன்னை யார் வைக்க சொல்றான்?
நல்ல கேள்விதான். உன் ஆடு மேய்க்கிறது இடம் இல்லை.
ஆமா உன்னை யார் வைக்க சொல்றான்ப்பா? டேய் ஏதோ நாங்கள் ஓட்டி மரம் பாவம் கரும்பா இருக்குது மேய்க்கிறோம். என்ன என்ன
பாய் மனசு கட்ட மாதிரி இருக்கிறா பாய்.
ஐயா டேய் ஏம்பா இந்த குழந்தை எப்படி இருக்குது பாத்தியா?
ஓ, எந்த குழந்தா?
நம்ம ஊர் தான் உனக்கு கொடுத்துக்கிறாங்களே குழந்தை.
நம்ம ஊர் தான் எடுக்குது. அடி என் முன்னாடி கேக்குறியா?
ஆமா ஆமா, எப்படி இருக்குது குழந்தா?
அதுக்கு முன்ன பாத்தியா என் முன்னாடியா? அப்ப சித்து தான் இருந்துச்சு. இப்ப நல்லா பேச பேசாங்கிறா.
குழந்தை நல்லா இருக்குது.
நல்லா வளர்ந்துட்ட ஆளு.
சரிப்பா, சைக்கிள் தானா?
எப்படியா முன்னாடி பாத்தியா இல்லையா நீ?
சைக்கிள் தானா?
நல்லா இருக்கிறா.
சரி, அந்த ஆட்டை கொஞ்சம் மடிக்காம அப்படி நைலில் உக்காடுறான்.
வேற எடி நீ எவ்வளோ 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 ராங்கு பாருங்கிறா, எவ்வளோ ராங்கு பாருங்கிறா.
ஏய்
நான் நீ மேய்க்கிறாரு, நீ போய் ஓடணும்.
ஓ,
ஏன்னா யார் ஓடணும்? நான் கவனி இந்த ஊர் நாட்டார் போல நானு.
ஏன் நாட்டார் பிள்ளை இருக்கிறியா? என்ன இப்போ தப்பு குறைஞ்சி போச்சா?
யோ, யார் ஆட்டு போய் யார் மடிக்கணும் வரத்தியா?
இப்போ யார் நாங்களே கடை மடக்க சொன்னா நீங்கள் தான் மடக்கணும். ராய்க்கலாம் நாங்கள் சாப்பிட்டு படுத்துக்கிற ஆள் தான், நீங்கள் தான் மடக்கி பாவம் ஓட்டி விடணும்.
அவன் ஆடு மேய்ச்சா நல்லா இருக்கிற ஆளு.
எங்களுக்கு என்ன?
பாவம் பால் ஆளு விட்டாலும் குட்டியா நினைக்கிறேன்.
ஏயா ஏயா புண்ணியம் ஊர் சாப்பாடு இருக்கு, எங்களுக்கு என்ன குறை? ஏம்பா நீண்ட நாட்கள் இன்னும் நீர்வளம், நிலவளம், கோவலம், குடிவளம், தனவளம், தானிய வளம் என சொல்லும் ஐவளங்களும் பொருந்திருக்கும் சிறுநாவல்பட்டு கிராமம்.
சிறுநாவல்பட்டு
ஆனால் இந்த கிராமத்தில் இன்னும் நம்ம கம்பெனி கட்டியே வந்தது கிடையாது.
36 வருஷம் நம்ம கம்பெனி கட்டி இன்னும் இந்த ஊரை கால வச்சது இல்லை.
36, எங்கள் சர்வீஸ் 42. அதனால் இது வரைக்கும் நான்
மொக்க போனாதான் நான் அப்படியே திருப்பி
பாதத்தை வச்சதே கிடையாது. ஆதலால் எங்களுக்கு ஒரு அரிய பெரிய வாய்ப்பு நம்ம தலைவர் அருமையாக கொடுத்துருக்கிறார்.
சேகர் அண்ணன்
ஆமாம், அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்து கிராம பெரியவர்களும் வருகை தந்து அரும் சுவையான அன்னத்தை கொடுத்து இன்று ஐந்தா வேதம் என்று சொல்லக்கூடிய மகாபாரத கலையிலே சுந்தரி திருக்கல்யாணம்.
சொல்லுங்க இருங்க. நீ புடிச்சுக்கிற தாமத்திலேயே நான் கேட்காத கெரியம் போட்ட ஊர் இது ஒண்ணுதான். நீ புடிச்சுக்கிற எல்லா ஊரும் ஞாபகம் தான்.
டேய், அவர் முதல் நாளே கேட்டாரா. அந்த மாதிரி அற்புதமாகத்தானே நம்ம வருகை தந்து நாடகதாரிகள் நம்முடைய போய் அடுத்த கிராமத்தில் நீங்க என்ன பக்கத்திலே தான் செய்யனூர்.
இந்த செயின் ஊர் தான். அங்கே மணிமலை சண்டை கூத்து, மணிமலை சண்டை அன்னைக்கு கூத்து.
ஆமா, அந்த இடத்துக்கு போய் இவருடைய பிரகாதி அங்க சொல்ல போறோம். அருமையாக நம்மை வருகை தந்து அழகாக நமக்கு கைத்தறி ஆடை பொன்னாடையாக அணிவித்து கௌரவித்து நம்மை அன்பு பெரியோர்களுக்கும் கிராம பெரியோர்களுக்கும் நம்முடைய முதற்கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இவங்கெல்லாம் இருக்கு, நமக்கு என்னப்பா குறை இருக்குது?
உனக்கு குரல பெட்ரோல் வச்சு உனக்கு துட்டு ஏதோ உங்க உடம்பு வாங்கிக்குது.
இருக்குதா மணியே? சௌகரியமா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா?
அப்பா வெயில், அப்பா டாய் உச்சி வெயிலா இருக்குது, ஆடு அப்படி பயிருக்கா போய் சொன்ன நான் உக்காருனா.
வெயில் வெயில் உக்காரு உக்காரு. ஏதோ உடம்பு ஏதோ ஆக போகுது, உக்காரு போய்.
ஐயா பெரியவரே, சுபத்ரா நேர்படி வந்தனம் பெரியவரே.
ஏமா நீ, ஏமா நீ தான் சொல்ல என்னடா மோத்த கடை டக்கு டக்கு நீடிக்குதா? டேய்
பெரியவரே,
ஓ,
என்ன மோத்த கடை இப்படி இடிக்குது? எங்கன்னா போலியா அதா?
அது அடங்காத கிடையாது.
ஐயா பெரியவரே, அது மோத்த கடை இல்ல, எங்களுடைய அண்ணி மங்கலட்சுமி. அந்த மாதிரி எப்படி உட்காந்துக்கிறா பாரு.
என்னம்மா கோயந்தா சொப்பு குதிரையா நீ?
சொப்பு இல்ல, டப்பா குதிரை.
யோ
ஏமா என்ன நீதான் சுபத்திரியா?
அண்ணா சுபத்திரை சுபத்திரை பெரியவரே. ஆமா ஆமா ஆமா.
என்னம்மா
என்னென்றால் அது உட்காந்து அண்ணி மங்கலட்சுமி வழக்கா?
என்ன வாய்க்க?
வயிறு 200 300 ஊத்தலாமா?
ஐயா பெரியவரே, வழக்கு என்ன வழக்கு என்றால், நானும் எனது அண்ணியும் இருவரும் இதோ முழுக்கோடு நின்று விட்டால் உனக்கு பிள்ளை பிறந்தால் என் பெண்ணை தரணும், எனக்கு பிள்ளை பிறந்தால் உன் பெண்ணை தரணும்.
ஓஹோ உனக்கு ஆ ஆ ஆ
ஒருவருக்கு ஒருவர் சத்தியம் செஞ்சோம்.
ஆமா ஆமா ஆ ஆமா
அந்த நேரத்தில் நீங்க தான் இருந்தீங்க. எனக்கு பிள்ளை பிறந்திருக்கான், அவளுக்கு பெண்ணு பிறந்திருக்கா. இந்த நேரத்தில் தரமாட்டேன்னு சொல்றான் அவன் பெண்ணை என் பிள்ளைக்கு.
ஆ
நீங்க சாட்சியா இருந்தீங்க அல்லவா?
இல்லம்மா, நீ எத்தனையோ சாட்சி சொல்லி பார்த்தேன், வாய் திறந்தும் சாட்சி சொன்னால் அல்லவா இது நான் ஒப்புக்கொள்வேன் என்று உன் அண்ணி சொல்றான்.
நீங்க தான் சாட்சி சொன்னாதான் நம்புவாளாம். ஆமா, அதனால ஒரு சாட்சி நீங்க சொல்லிடுங்க பெரியவரை, அதுக்கு தான் உங்களை இருந்து வந்திருக்கிறோம்.
பரவாயில்ல, சொப்பு குதிரை சொல்றேம்மா.
அது வைக்கலாம் பாரு, எப்படி
அடி ஆமாண்டி ஆமாண்டி அடி மங்களே, அடி ஆமாண்டி அடி ஆமாண்டி ஆமாண்டி அடி மங்களே, அடி ஏமாத்த
என்ன என்ன யாரா?
அடி சொன்ன வார்த்தை
யார் யார் சொல்ற? போ போ
அடி அடி சொன்ன வார்த்தை எனக்கு.
ஐயோ
செங்
சாட்சி சொல்ற சாட்சியா?
பாவம் வயசான ஆளு,
ஏய் பாவம், எங்க அண்ணி புடிச்சு தள்ளா அந்த பெரியவருக்கு என்ன ஆச்சோ, எங்க போய் வீந்தாரோ?
பாவம் துரும்பா துரும்பா இந்த பெரிய வாரம். பாவம்.
அண்ணா
தங்கா
என்னடா என்ன அந்த வயதான பெரியவர் வந்தாருன்னு பார்த்தா எங்க அண்ணன் தான் வந்திருக்காரு.
தங்கா சுபத்ரா, அன்று நீங்கள் வைத்த யாவோ முதியோர் இறந்து விட்டார்.
அண்ணா ஆமா
ஆனால் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். வாய் திறந்தும் சொல்லும் சாட்சி உரைத்தால் ஏற்றுக்கொள்வேன் என்று உன் அண்ணி உரைத்தார்.
ஆமாம் அண்ணா.
ஆதலால் அந்த யாதவ முதியோராக நான் தான் வந்தேன்.
ஓஹோ, சாட்சி சொல்வதற்காக நீங்களே வந்தீர்களா?
ஆதலால் ஆமா, இந்த திருமணம் முடியும்.
ஆமா,
ஆனால் கொஞ்சம் கலாட்டா திருமணமா முடியும்.
ஏதோ ஒன்ன திருமணம் நடந்தா சரி.
ஆனால் எப்படியும் இந்த கண்ணனுடைய அருளினால் திருமணம் முடியும். உன் மகனை அனுப்பி வைங்க.
நான் சென்று அனுப்பி வைக்கிறேன் அண்ணா.
ஆகட்டும் தங்கா, வரட்டும்.
பகவான் பகவான், உன்னுடைய தோற்றத்தை இன்றுதான் கண்டு மகிழ்ந்தேன்.
உன்னுடைய பெண்ணை அழைத்து வாங்க.
வாயில ஒரு காலை சுத்தி போடு, இல்ல கிணறு போட்டுடும்.
ஆகட்டும் தங்கா, வர.
சாமி சாமி, உங்க உடம்பு என்ன எலும்புக்குதா சாமி?
ஆகட்டும் அண்ணா.